Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை வந்து மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேர்ட் மந்த் எண்டில் வந்து NT scan வந்து எல்லாருக்கும் எடுப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து NT scan எடுக்கிற அன்றைக்கே வந்து டபுள் மார்க்கர் டெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு பிளட் டெஸ்ட்டும் எடுப்பாங்க. அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஸ்கேன் எடுத்த கையோட இந்த டெஸ்ட் வந்து எடுக்க சொன்னாங்க. இந்த பிளட் டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா two thousand eight hundred rupees வந்து சார்ஜ் பண்ணாங்க. ரிப்போர்ட் வரத்துக்கு வந்து ஒன் வீக் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த ரிப்போர்ட்டை வந்து நம்ம பார்க்கலாம். இதில் என்னென்ன மெயினாக நம்ம பார்க்கணும் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேஷண்ட்டோட பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. பேஷண்ட்டோட name, husband name, birth date, weight இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கேனில் இருக்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஸ்கேன் என்னைக்கு எடுத்தோம், சிஆர்எல் அதாவது பேபியோடைய ஹைட்டு எத்தனை மில்லிமீட்டர் அதில் இருந்தது அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. பேபியோட ஹைட் வச்சு பார்க்கும்போது பேபியோடைய வீக்ஸு தேர்ட்டீன் ப்ளஸ் வீக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் expected delivery date, number of fetus வந்து ஒன்று, ஒரு பேபி இருக்காங்க, அந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து பேபியோடது கொடுத்துருப்பாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அதில் முக்கியமாக பார்த்தா என்டி வேல்யூ வந்து கொடுத்துருப்பாங்க. எனக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ வந்து வந்திருந்தது. த்ரீக்கு மேலே இருந்தது தான் வந்து நம்ம பயப்படணும். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்றது வந்து பாசிட்டிவான ஒரு வேல்யூ. நேசில் போன் வந்து ப்ரெசண்ட்டு. ஸோ இது வந்து எல்லாமே வந்து பேசிக்காக அன்றைக்கி பார்த்த டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டில் வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் பேஜில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நிறைய வேல்யூஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வேல்யூஸ்லாம் நமக்கு புரியலனா கூட நம்ம மெயினாக இதில் என்ன பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் நெகட்டிவ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து பார்க்கணும். இந்த ஸ்க்ரீன் நெகட்டிவ்னு கொடுத்துருந்தாங்கன்னா இது வந்து நமக்கு ரொம்ப பாசிட்டிவான ரிப்போர்ட் அப்படின்னு அர்த்தம். அதாவது குழந்தைக்கு வந்து டவுன் சிண்ட்ரோம் வரதுக்கான வாய்ப்பு வந்து நெகட்டிவ் அப்படின்றது வந்து அர்த்தம். இப்போ இந்த வேல்யூஸ்லாம் நம்ம எப்படி வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு வந்து one is to ten thousand அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Low risk. இதுக்கு என்ன மீனிங்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தருக்கு வந்து டவுன் சிண்ட்ரோம் அதாவது மூளை வளர்ச்சி பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். பத்தாயிரம் அப்படின்றது வந்து ஒரு சின்ன நம்பர் கிடையாதுங்க. ஒரு டென் தௌசண்ட்றது ஒரு பெரிய கவுண்ட். அதில் ஒரு ஆளுக்கு இந்த பிரச்சனை வருதுன்றது வந்து ரொம்ப கம்மியான சான்ஸ் தான் இருக்குது. ஸோ லோ ரிஸ்க் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ ஹை ரிஸ்க்னால் எந்த மாதிரியான வேல்யூஸ் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நமக்கு இங்கே ரெஃபரன்ஸ்க்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க. ஒன் is to ஃபைவ்லேருந்து ஒன் is to two fifty வரைக்கும். இப்போ ஒன் is to ஃபைவ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபைவ்ன்றது ரொம்ப கம்மியான கவுண்ட். அஞ்சு பேரில் ஒருத்தருக்கு பிரச்சனை வருதுன்னும் போது வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அது வந்து ஹை ரிஸ்கில் வந்து வரும். நமக்கு வந்து one is to ten thousand கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து லோ ரிஸ்க். இது வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு தான். அதாவது இதை வச்சு பார்க்கும்போது நைன்டி நைன் பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்மளால் கன்ஃபார்ம் பண்ண முடியும். இது வந்து ஒரு கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட் கிடையாது. ஒருவேளை கம்மியான வேல்யூஸ் வருது, ஹை ரிஸ்க் அப்படின்னும் போது மற்ற ரெண்டு டெஸ்ட்டையும் வந்து நமக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. அது என்ன மாதிரியான டெஸ்ட்டுன்னு உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் வந்து மேக் பண்ணி போடுறேன். என்னுடைய ரிப்போர்ட் வந்து பாசிட்டிவாக இருக்குது. ஒருவேளை நெகட்டிவாக இருந்ததுன்னா, அதாவது டவுன் சிண்ட்ரோம் வரதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது, ஹை ரிஸ்க்காக இருந்ததுன்னா அடுத்து என்ன மாதிரியான டெஸ்ட்டெல்லாம் எடுப்பாங்கன்றது உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அது ஒரு வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் வீடியோ வந்து like பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.